ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கடையேழு வள்ளல்ல ஒருத்தரான வல்வில் ஓரியால இசை தூண்களோடையும் ரகசிய வழிகளோடையும் கட்டப்பட்ட அருணகிரிநாதரே நேர்ல வந்து பாடின ஒரு கோவில் நம்ம ராசிபுரம்ல இருக்கு. அட ஆமாங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராசிபுரம் பையன். நம்ம இப்ப எங்க வந்துருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம ராசிபுரம் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு தாங்க நம்ம இப்ப வந்துருக்கிறோம். இந்த கோயில் கடையேழு வள்ளல்கள் ஒருவராக இருக்கக்கூடிய வல்வில் ஓரியால கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த பகுதியில் அவர் வேட்டையாடிட்டு இருக்கிறப்போ ஒரு வெள்ளை பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அவர் வேட்டையாடுறாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல போய் பாக்குறப்ப அது சிவலிங்கமா காட்சியா இருக்குது. அதனால இங்க ஒரு சிவன் கோயிலை வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உருவாக்கி இருக்காரு. இந்த கோயில்ல அவர் வாழ்ந்த காலங்களிலேயே அவருக்கான ஒரு சிலையும் நிறுவப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கொல்லிமலையோட ரகசிய பாதைகளும் இங்கதான் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கோயிலுடைய மூலவரா கைலாசநாதர் காட்சியளிக்கிறாரு. இன்னைக்கும் இந்த சிவலிங்கத்துல அந்த வல்வில் ஓரி குத்தி அம்போட காயங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் முருகன் சன்னதி, சனீஸ்வரன் சன்னதி, காலபைரவன் சன்னதி, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், அது மட்டும் இல்லாம அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்குமே இங்க வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு வழிபாடுகள் நடக்கப்படுது. இங்க அம்பாள் சன்னதி, நாகதோஷம் நீங்க நாகர் சன்னதி, விநாயகர் சன்னதி, நவகிரகணங்களும் அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க காட்சிப்படுத்திருக்காங்க. இதுதாங்க நம்ம தமிழனுடைய கட்டிடக்கலை எடுத்து சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடிய இசைத்தூண்கள். மேற்கு நோக்கி தலைவாசல் கொண்ட ஒரு சிறப்பு கோயிலாகவும் திகழ்.